அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். இன்னைக்கு காலையில நண்பர் ஒருவர் வந்து என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொன்னாரு, தோழர் பாத்தீங்களா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களால் தான் சாதிய ஆணவ படுகொலைகள் நடக்குது, சாதிய மோதல்கள் நடக்குது அப்படின்னு சொல்லி இந்த எச்ச ராஜா பேசியிருக்காரு. இதெல்லாம் எவ்வளவு கொடுமையான ஒரு விஷயம் பாத்தீங்களா? ஆதாரமே இல்லாமல் அவதூறுகளை அள்ளி அப்படியே போற போக்குல வீசிட்டு போறானுங்களே, இவங்களெல்லாம் சட்டம் தண்டிக்காதா? மத கலவரத்தை உண்டு பண்ணுவதற்காகவே பல விஷயங்களை தொடர்ச்சியாக பேசி வருகிற இந்த எச்ச ராஜாவெல்லாம் என்னங்க பண்றது அப்படின்னு கேட்டார். அதற்கு நான் அவர்கிட்ட ஒரு என்ன பதில் சொன்னேன்னா, அவரு ஒரு மனநோயாளியை காவல்துறை கைது செய்ய முடியாது. ரெண்டாவது, நாய நாய் பிடிக்கிற வண்டியில ஏத்தன அன்னைக்கு நமக்கு தெரிஞ்சு போச்சு, இந்த நாயெல்லாம் எஃப்ஐஆர் போயிட்டு கைது பண்ண முடியாது அப்படின்றது எச் ராஜாவுக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. அதனாலதான் தோழர் இந்த மாதிரியான கருத்துக்களை தொடர்ச்சியாக இந்த பைத்தியக்கார மனநிலை குன்றிய இந்த எச் ராஜா போன்றவர்கள் பேசி வருகிறார்கள். பாஜகவுடைய எண்ணம் என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகத்தையும் விடுதலை சிறுத்தை கட்சியையும் கூட்டணியை உடைக்க வேண்டும். என்னென்னமோ போட்டு அடிச்சு பாக்குறானுங்க. ஆதவ அர்ஜுனை முதல்ல உள்ள அனுப்புனானுங்க. உள்ள அனுப்பி திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக கருத்து பேச வைத்து விஜய ஒரு கட்சியை ஆரம்பிக்க வச்சு அந்த கட்சியோடு விடுதலை சிறுத்தையை கொண்டு போய் சேர்க்கணும்னு எவ்வளவோ பாஜக முயற்சி பண்ண போதும் அண்ணன் எழுச்சி தமிழர் திருமாவளவன் அவர்கள் ரொம்ப தெளிவாக அழகாக ஆதவ அர்ஜுனுக்கு அப்படியே பாய் பாய் சொல்லி அனுப்பி வச்சாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய எங்களுடைய கூட்டணி என்பது கொள்கை ரீதியான கூட்டணி. தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும் என்றால் நாங்கள் அந்த கூட்டணியில் தான் இருக்க வேண்டும். எங்களுக்கும் மனக்கசப்புகள் நிறைய இருக்கு. இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சனநாயக சக்திகளிடமிருந்து மக்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் அது திமுகவோடு கூட்டணியில் இருந்தால் மட்டும்தான், திமுக ஆட்சியில் இருந்தால் மட்டும்தான் முடியும்னு அவர் ரொம்ப தெளிவுபட பேசினதுக்கு அப்புறம் இப்ப என்ன பண்றானுங்கன்னா, சரி கூட்டணியை உடைக்க முடியாது, அப்போ திருமா அவர்களை தனிமைப்படுத்த வேண்டும். அதாவது ஒரு காலகட்டத்தில் வந்து அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் வந்து ஜீன்ஸ் பேண்ட் போடுங்க, டிஷர்ட் போடுங்க, கூலிங் கிளாஸ் போடுங்க, போய் லவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அவருடைய கட்சியில் இருக்கக்கூடிய தொண்டர்களை தூண்டி விடுவதாக மிகப்பெரிய அவதூறை கட்டமைத்து விடுதலை சிறுத்தைகளை, அதாவது தலித் மக்களை தனியாக பிரித்து மற்ற எல்லா சாதி அமைப்புகளையும் ஒன்று திரட்டி இயக்கம் கட்டினார்கள். அது இந்த சமூகத்தில் நடக்கக்கூடாத ஒரு செயல், ஆனால் அது நடந்தது. அவை எல்லாவற்றையும் தாண்டி நான் தலித்துகளுக்கு மட்டுமான தலைவன் அல்ல, தமிழக மக்களுக்கான தலைவன். ஓபிசி, பிசி, எஸ்சி அப்படின்லாம் நான் பிரிச்சு யாரையும் பார்க்கறது இல்லை. ஒடுக்கப்பட்ட பிற்படுத்தப்பட்ட மக்கள் நான் யாரையும் பார்க்கறது இல்லை, எல்லோரையும் மனிதர்களாக பார்க்கிறேன். ஆக நான் அவர்களுக்காகவும் போராடுவேன். என்னைக்கு அண்ணன் திருமாவர்கள் குரல் கொடுக்க ஆரம்பித்தாரோ அது சிதம்பரம் பாராளுமன்ற தொகுதியில் அவருடைய வெற்றி எண்ணிக்கை வந்து வாக்கு எண்ணிக்கை வந்து அதிகரித்தது. அதை நம்மால் பார்க்க முடிந்தது. ஆக இப்போ எச்சராஜாவுடைய பாயிண்ட் என்னன்னா, திருமாவளவன் அவர்கள் தான் வந்து இந்த சாதிய கலவ கலவரங்களுக்கெல்லாம் காரணம். அடங்க என்ன சொல்றது, சரிடா, மதுரையில புல்லட் ஓட்டினதுக்காக ஒருத்தனுடைய பைக் அடிச்சு உடைச்சு, அதாவது புல்லட்டை உடைச்சு அந்த வண்டியை ஓட்டியவரை வெட்டினீங்கல்ல, அதுக்கு பேர் என்ன? இப்போ அண்ணன் திருமா அவர்கள் யாரை தூண்டி விட்டு இருக்கிறார்? பைக் ஓட்டுனது ஒரு குத்தமா? அவன் படிச்சது ஒரு குத்தமா? அவன் வேலைக்கு போனது குத்தமா? சம்பாதிச்சு சொந்தமா வீடு கட்டுறது ஒரு குத்தமா? பைக் வாங்கி ஓட்டுறது ஒரு குத்தமா? இது அண்ணன் திருமா அவர்கள் ஒவ்வொரு முறையும் இப்பொழுதெல்லாம் சொல்கிற வார்த்தை, எதிர்கால இளைய சமூகம் அறிவியல் ரீதியாக அறிவுபூர்வமாக அரசியல் படுத்த வேண்டும், அவர்கள் படிக்க வேண்டும், படிப்பு மட்டும்தான் உன்னை உயர்த்தும். புரட்சியாளர் அம்பேத்கர் என்ன கொள்கையை அவர் சொன்னாரோ அதை அப்படியே முன்மொழிந்து தன்னை பின்பற்றி வருகிற இளைய சமூகத்தை அவர் வழிநடத்துகிறார். அந்த வழியில் அவர்கள் படிக்கிறார்கள், படித்து வேலைக்கு போகிறார்கள், வேலைக்கு போய் சம்பாதிச்சு வீடு கட்டுறாங்க, வண்டி வாங்கி வாகனம் வாங்கி ஓட்டுறாங்க. அது பொறுக்க முடியாமல் அவர்களை போய் வெட்டுகிற அந்த சமூகத்தை அந்த சமூகத்தை தூண்டி விடுகிற அவர்களை பார்த்து சொல்ல வேண்டிய இந்த எச்ச ராஜா எப்படி பாதிக்கப்பட்ட சமூகத்தில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து தூண்டி விடுகிறார் அப்படின்னு சொல்ல முடியும்? இப்போ ஒரு சின்ன பையன், பிளஸ் ஒன் படிக்கிற பையன் கபடி நல்லா விளையாடிட்டான், கபடியில விளையாடி எங்களை தோக்கடிச்சுட்டான் அப்படி என்ற வெறுப்பு அந்த மனப்பான்மையில் அவனை போய் வெட்டினாங்க இல்லையா? இங்க எங்க அண்ணன் திருமாவளவன் அவர்கள் வருகிறார்? இது எல்லாமே சாதியம் தன் மனதில் ரத்தத்தோடு ஊறி போய் இன்னும் இந்த சமூகத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சில மனிதர்களால் நடத்தப்படுகிற கொடுமைகள். இதற்கும் சப்பக்கட்டு கட்டிக்கிட்டு நான் பாத்துக்கிறேன்னு சொல்றாங்க இல்லையா, மறைமுகமாக இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்கள். இவர்களை எல்லாம் குற்றம் சாட்ட தெம்பில்லாத துப்பில்லாத இந்த எச்ச ராஜா, மனநோயாளி மதநோயாளி ராஜா குண்டி காட்டி மானியம் வாங்கி, வெள்ளக்காரங்கிட்ட குண்டியை காட்டி மானியம் வாங்கி அதுல பொழப்பு நடத்தின பசங்க என்ன டேய், அத ராஜாஜி அவர்கள் போராடி கண்ணாடி மானியம்னு மாத்தினாரு. ஐயோ நம்ம வர வம்சத்துக்கே இது இருக்கா வந்து சேர்ந்துருமே. ஐயா காமராஜர் அவர்கள் ஆட்சி காலத்தில் இருக்கும் வரை அந்த அரசு கோப்பில் அது குண்டி காட்டி மானியம். வெள்ளைக்காரர்கள் ஆட்சி செய்த போது பிராமணர்களுக்கு கொடுத்தது நிலம் எப்படி வந்தது? குண்டி காட்டி மூலிய அந்த மானியம்னு சொல்லி அதற்கு பேர். அதை ராஜாஜி அவர்கள் ஆட்சி காலத்தில் வந்த போது அந்த ரெக்கார்டை எடுத்து கண்ணாடி மானியம்னு திருத்தினார். இன்னும் அந்த ஆவணங்கள் அரசு பாதுகாப்பாக அரசு பெட்டகத்தில் அப்படியே இருக்கு. ரொம்ப கேவலமான பசங்க சார் இவனுங்க. மூணு பர்சன்டேஜ் இவங்களை அப்படியே விட்டுட்டு போக முடியாது. விஷம் விஷம் விஷம், உடம்பெல்லாம் விஷம். இந்த சமூகத்தை கடவுளின் பேரால், அந்த கடவுளின் பெயரை கொண்டு, மதத்தின் பெயரை கொண்டு, மனு தர்மத்தின் பெயரை கொண்டு சாதியை பிரித்து சாதியின் பெயரால் மக்களை சண்டை போட வைத்து அதன் மூலம் பிழைப்பு நடத்துகிற இந்த எச்சராஜா போன்றவர்கள்லாம் அண்ணன் திருமாவை பார்த்து இவரால் தான் சாதி கலவரம் வருகிறது, ஆணவ படுகொலை நடக்கிறது அப்படின்னு சொல்றதுக்கு என்ன தார்மீக ரீதியாக அவனுக்கெல்லாம் உரிமை இருக்கு அப்படின்றதான் நம்முடைய கேள்வி. அப்போ தமிழ்நாட்டில் வாழ்கிற இளைய சமூகம், மக்கள் எல்லாரும் கண்ணையும் காதையும் மூடிக்கிட்டாரா இருக்கிறாங்க. என்ன நடக்குது என்ன போகுதுன்னு தெரியாமலா இருக்கு. இவனுங்களுக்கு மத கலவரத்தை உண்டு பண்ண வேண்டும். எச்சராஜா ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி பச்சையா போய் சொல்லி ட்விட்டர் ட்விட்டர்ல ஒரு விஷயத்தை போடுறான். தஞ்சாவூர் பக்கத்துல ஒரு இந்து கோயிலுக்கு இஸ்லாமிய அறநிலைத்துறை பாதுகாவலராக நியமித்து விட்டது. இது வந்து எப்படி, ஐயோ இந்துக்களே எல்லாம் ஒன்று ஒன்று சேருங்கள், நாம் போராட வேண்டும். நான் உடனே ஃபேக்ட் செக் பண்ணி, தம்பி அந்த கோயிலுக்கு நிர்வாகியா போட்டிருக்கிற ஒரு பேரு நர்கீஸ் கான், ஆனால் அவருடைய பேர் தான்டா நர்கீஸ் கான், ஆனால் அவர் வந்து இந்து, பிறப்பால் இந்து, இன்னமும் இந்து. அவருடைய தந்தையார் பேர் எல்லாவற்றையும் ஃபேக்ட் செக் பண்ணி மார்க் ஷீட்ல இருந்து டென்த் டிசில இருந்து கம்யூனிட்டி சர்டிபிகேட்ல இருந்து அந்த எச் hraja போட்ட கிஃப்ட்டுக்கு பின்னாடியே போய் இந்தி தமிழ்நாடு அரசு அப்படியே அவங்க டேக் பண்ணி போடுறாங்க. ஆனால் அந்த சொன்ன பொய்ய அவன் அப்படியே மெயின்டைன் பண்றான். அதாவது ஒரு குழந்தை பிறக்கும் போது அந்த குழந்தையை மருத்துவம் பார்க்கிற மருத்துவர் ரொம்ப கஷ்டமான காலத்துல அந்த மருத்துவர் போராடி அந்த தாயையும் குழந்தையும் காப்பாற்றினால் அந்த விசுவாசத்திற்காக, அந்த நன்றி கடனுக்காக பல பேர் மதம், இனம், மொழி, சாதி இதையெல்லாம் பார்க்காமல் அந்த மருத்துவரின் பெயரை தன் பிள்ளைக்கு வைப்பது அவர்களுடைய ஒரு கடமை அப்படின்னு நினைச்சு பல பேர் அந்த மாதிரி பேர் வைக்கிறாங்க. அதற்கான நிகழ்வுகள் தமிழ்நாட்டுல நிறைய இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்படி பச்சையா போய் சொன்னா பாருங்க, இவன் தான் சொல்றான் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் தான் இந்த ஆணவ படுகொலைக்கு சாதிய வன்முறைக்கெல்லாம் காரணம்னு சொல்லி. இந்த கேடு கெட்ட பையன் சொல்லியா சார் நமக்கெல்லாம் வந்து இவன் டேய் அவர் படிக்க சொல்றாரா, படிச்சுட்டு தன்னுடைய எதிர்கால சந்ததிகள் வந்து நல்ல தலைவர்களாக நல்ல அதிகாரிகளாக வர வேண்டும் என்று அவர் வந்து தன் சாதி மக்களை மட்டுமல்ல பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்ட அனைத்து இளைஞர்களையும் பார்த்து அவர் சொல்கிற சொல் என்னன்னா, படிங்க, கத்தியை கீழே போடுங்க, புத்தகத்தை கையில் எடுங்கள், படிங்க, படிச்சு உங்களுக்கான இடத்தை நீங்கள் போய் தேர்வு செய்து அந்த இடத்தில் அமருங்கள், அதிகாரத்தை கைப்பற்றுங்கள் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஆனா அந்த எச்.ராஜா சார்ந்திருக்கிற பாஜக என்ன சொல்லுது? மூணாம் வகுப்புக்கு ஒரு டெஸ்ட் வை, அஞ்சாம் வகுப்புக்கு ஒரு டெஸ்ட் வை, எட்டாம் வகுப்புக்கு ஒரு டெஸ்ட் வை, பொது தேர்வு வை வச்சு எல்லாரையும் வடிகட்டு பூரா பேரையும் அவன் அவன் குலத்தொழிலை செய்ய வை. இப்ப அவன் குலத்தொழிலை செஞ்சுக்கிட்டு கடைசி வரை எப்போ நம்ம தாத்தம் பாட்டம் முப்பாட்டம் காலத்துல என்ன பண்ணிட்டு இருந்தோமோ அதை இப்ப செய்யணும்னு சொல்லி குலத்தொழில் கல்வியை கொண்டு வருகிற இந்த கேவலமான எச்.ராஜா போன்ற அந்த ஆளுமைகள் இருக்கிறாங்க இல்லையா, இவனெல்லாம் வந்து மக்கள் ஒரு நாளும் மன்னிக்க மாட்டார்கள். திருமாவளவன் அவர்கள் ஒரு சாதிக்கான தலைவர் என்பதை அந்த பிம்பத்தை அவர் எப்போதும் உடைச்சிட்டார். உடைச்சிட்டு பொது தளத்துக்கு வந்து விட்டார். இதுதான் இவனுங்க எல்லாருக்குமே வயிற்று எரிச்சலா இருக்கு. என்னடா இது ஒரு வட்டத்துக்குள்ள சுருக்கி வைக்கலாம்னு பார்த்தா அதையும் உடைச்சுக்கிட்டு வெளியில வந்து நான் எல்லோருக்குமான தலைவன் வந்து திருமாவளவன் நிற்பது எச்.ராஜா போன்ற இந்த சங்கி கூட்டத்துக்கு மிகப்பெரிய வயிறு எரிச்சலாகத்தான் இருக்கும். திருப்பரங்குன்றத்துல போயிட்டு அந்த மலை மேல இருக்கிற கோயில் யாருக்கு சொந்தம், இது எங்களுடைய இந்து சொத்துன்னு இவனுங்க வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணானுங்க. ஆனா இன்றைக்கு நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கிறது அது எல்லோருக்குமான இடம் என்று. எச்.ராஜா இந்த நாய் பிடிக்கிற வண்டியிலேயே போய் வரதால இவனுக்கு தெரியுதா தெரியாம பேசுறானா இல்ல உண்மையிலேயே மனநோயாளியான்றது கூட டவுட்டா இருக்கு. ஏண்டா நாங்கள் மாரியம்மன் கோயிலுக்கு நடந்து நாங்க பால் குடம் எடுக்கும் போதோ அல்லது அலகு குத்தி கொண்டு தேர் இழுக்கும் போது போற வழியில பெருக்கி வெயில்ல சூடா இருக்குமேன்னு சொல்லி தண்ணீர் பாய்ச்சி அடித்து எங்க இஸ்லாமிய தோழர்களும் எங்களுடைய கிறிஸ்துவ தோழர்களும் எங்கள் அதாவது நாங்க எல்லாம் ஒன்னாதான்டா இருக்கோம், உன்ன மாதிரி ஒட்டுண்ணி நான் இங்க உள்ள வந்துதான் கலவரத்தை உண்டு பண்ண தமிழ்நாட்டை கலவரக்காடாக மாற்ற இந்த எச்.ராஜா Annamalai போன்றவர்கள்லாம் எவ்வளவு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு கூட எஃப்ஐஆர் பி மனுஷ் அவர்கள் வந்து இந்த எச்.ராஜா மேலையும் Annamalai மேலையும் மத கலவரத்தை தூண்டுவதற்காக எச் ராஜாவும் Annamalai யும் என்ன பண்ணியிருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு ஆதாரத்தோடு ஆவணங்களை கொடுத்து காவல்துறையில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் மேலே இவர்கள் ஆட்சி செய்து கொண்டிருப்பதால் இவனுங்களுடைய இந்த ஆட்டம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. கூடிய விரைவில் அதுவும் முடிவுக்கு வரும். எச்.ராஜா போன்றவர்கள்லாம் தான் செய்த பாவங்களுக்கு ஒரு நாள் நிச்சயம் அனுபவிக்க வேண்டிய காலம் வரும். இவன் மனநோயாளி சொல்லி மாபெரும் தலைவரை இழிவுபடுத்த முடியுமான்னு கேட்டா அது ஒரு நாளும் நடக்காது. ஆக இந்த தமிழ் சமூகம், தமிழ்நாடு என்றைக்கும் பெரியாரையும் புரட்சியாளர் அம்பேத்கரையும் படித்து, அதாவது அறிவியல் மூலமாக நாங்கள் முன்னேறி கொண்டிருக்கிறோம். இந்த காலகட்டத்தில் எங்களை பழமைவாதியாக மாற்ற, எங்களை மீண்டும் எங்கள் பாட்டன் கோயிலுக்கு அனுப்ப எப்படிப்பட்ட உருட்டு உருட்டினாலும் இந்த திராவிட அரசு இருக்கும் வரை அது நடக்காது. அண்ணன் திருமாவேல் நீங்கள் எவ்வளவு பழி போட்டாலும் எவ்வளவு இழிவாக பேசினாலும் அது உங்களையே வந்து சாரும். அது ஒருபோதும் அண்ணன் திருமாவுக்கு போய் சேராது. ஏனென்றால் மக்களுக்கு தெரியும் அவர் ஒரு மாபெரும் தலைவன். தன்னுடைய அரசியல் வாழ்க்கைக்காக, தன்னுடைய சமூகத்திற்காக, தமிழ்நாட்டு மக்களுக்காக, தமிழ் மண்ணின் விடுதலைக்காக இன்றை வரை திருமணம் செய்து கொள்ளாமல் தன் வாழ்க்கையை அர்ப்பணித்த ஒரு தலைவனை, ஒப்பற்ற மனிதனை, மனிதநேயமிக்க ஒருவரை இந்த எச்ச பய, ஈனப்பய, மனநோயாளி, மத நோயாளி இந்த எச்சராஜா சொல்லி அவருடைய பேர் கெடும்னா அது ஒரு வாழும் அது ஒரு நாளும் நடக்காது என்பதை இந்த நேரத்தில் பதிவு செய்து கொண்டு, இந்த சங்கிகளின் நோக்கம் என்னன்னா இந்த கூட்டணியை உடைக்க வேண்டும். அதற்காக பல முயற்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது. எனவே அன்பிற்கினிய விடுதலை சிறுத்தைகளே, பெரியாரிஸ்டுகளே, திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளே, நீங்கள் களத்தில் பணி செய்யக்கூடியவர்கள். நீங்கள் முதலில் ஆவேசப்படாமல் தலைமை என்ன சொல்லுகிறதோ அதை முழுமையாக தெளிவாக உணர்ந்து அதன்படி நீங்கள் நடந்தால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலும் திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியே வெற்றி பெறும். விடுதலை சிறுத்தைகள் அந்த வெற்றிக்கு மிகப்பெரிய பங்காய் வந்து நிற்கும் என்பதை இந்த நேரத்தில் கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.